யாரா இது காக்கால காட்டி அவுத்து விட்டது?
வாடா.
சர்ரா
இடிதான் இல்ல நல்லா.
டேய் சர்ரா, கேளுடா.
டேய் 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 நல்லா பேசாத.
டேய் தம்பியா,
ராஜா வந்து என்கிட்ட பேசுற கம்நாட்டி.
இப்ப ராஜாவா நீ? சொல்லுண்ணா முன்னாடியா
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பார்த்து பேண்ட் கீஞ்சிடும் போது வேற பேண்ட் கூட இல்லையா?
காவலன்.
ஓ ஓவா ஐயா, டைம் இல்ல. ஓ
ஓ ஐயா என்பதாய்.
ஸ்டார்ட்.
ஓ போ, எங்கிட்ட ஷார்ட்லாம் கூட இல்ல, ஷார்ட் அதிகம். புரிஞ்சுதா? நான் யார்?
யார் எப்பேற்பட்டவர்?
எப்பேற்பட்டவா?
ஆம்,
யார் என்ற விளக்கம் தெரியவில்லை அல்லவா?
விளக்கமாக சொன்னால் விவரமாக தெரிந்து கொள்வேன் ஐயா,
யான் விளக்கம் முறை தெரிவித்தால் தெரிவிக்கின்றேன்.
விவரமாக தெரிந்து கொள்வேன். ஆம், ஆ கவனி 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 கவனிக்கிற.
கவனிக்கின்றலையா? சொல்வதிலேயே சுவை இல்லை.
ஆ சொல்லாதீங்களே. ஆ சுவை இல்லை, சுவை இல்லைன்னா என்ன பண்றது?
ஏன் இல்லை?
டேஸ்ட் வரணும், சக்கரை போடணுமா? கொஞ்சம் சூப்பர்.
ஏன் சுவை இல்லைன்னு சொன்னா அமைதியா கேட்டா மட்டுமே அந்த கதை கூட சுவையா இருக்கும் கேட்கறது.
ஆ அமைதியா. ஆ புரியும் புரியும். ஆ சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆகையா
மகாராஜா வருஷம் தான் கத்திங்கிறீங்க.
யார் இருக்கின்றியா?
ஆ ஆ கவனி கவனி கவனிக்கிறேன்.
கவனி.
பார்த்து பார்த்து பண்ணுவாங்க.
நான் யார்
யார் யார் யார் யார்?
தெரிய வருமா?
ஆ சொல்லு சொல்லுங்க.
நான் யார் தெரிஞ்ச ஒண்ணுனையா?
யார் என்ன பண்ணீங்க சொல்லுங்க இருந்தீங்க?
நான் சொல்லிட்டு இல்லாம நான் என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ நீனாவோ பைத்தியக்கார மாதிரி பெஞ்சு மேல ஏறி ஆடி எடுத்தோ, அவருனாவும் மிருதங்க வாசி எடுத்தோ, பொட்டிக்காரனாவும் ஐத்தி எடுத்தோ, மூணாவது ஊதி எடுத்தோ, பின்னாடி கத்தி எடுத்தமா இருக்குது.
ஆ ஏதாவது காணாம பண்ணிக்கிறாங்க. திரும்ப திரும்ப திரும்ப. ஆ ஏண்டா பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சு என்ன பார்த்தா?
ஆ ஆ அப்படிதான் தெரிதான். ஆ யார்?
நான் யார்? இது எந்த நாடு தெரியுமா?
ஆ நான் நாடு
அவர் என்று சொன்னால் ஐம்பத்தாறு நாடு,
சொன்னால் ஐம்பத்தாறு நாடு
ஐம்பத்தாறு நாட்டுக்கு தலைநகரம் அதுவே அத்திமநகரம்.
தலைநகரம் அதுவே அத்திமா நகரம். ஆ சபாஸ்.
அப்படி அத்திம நகரத்தை சித்தமோடு பரிபாலித்து வரும்படியான என் பேர் தெரியுமா?
அப்படி நகரத்தை சித்தமோடி மறுபடியான உங்கள் பெயர் ஆ
குடுக்கிறது பத்துதா இல்ல பத்தலையா?
நான் மட்டும்
நான் என்ன கேட்டு வாங்குறாங்க ராஜன்றது ராஜா வரணும்னு சொன்னா
அப்படி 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 இல்லைங்க. நான் ஒரு ஆளு சொன்னா உன் சவுண்ட் கேட்காது, உன் காது வர கேட்காதுல கொஞ்சம் நல்லா கட்டி எனக்கு.
யாருக்கு? எனக்கா எனக்கு காது கேட்காது, எனக்கு காது கேட்காது.
அதனால மொத்த பேரும் போறசா சவுண்ட் விட்டாங்கன்னா அப்புறம் உனக்கு கேட்கல. ஆ
அப்படி குரு துரியோதன மகாராஜா சபையில வர சொன்னா எப்படி பாத்தியா?
ராஜா தமிழ் சொன்னா எப்படி எப்படி எப்படி
வந்தாயா வாரியா?
அரசே
அப்படி ராஜா சபையில வர சொன்னா என்னுடைய ஆடை ஆபரணங்கள் எப்படி இருக்கின்றது?
ராஜா சபையில வரேன்னு சொன்னா ஆ ஆடை ஆபரணங்கள் எப்படி எப்படி இருக்குது? Silence silence. Maharaja அவள் தான் கோவம் வந்துச்சுன்னா மொத்த பீராஞ்சிடுவாரு.
ஆஹா ஆஹா பேசாத.
ஆ பேசாத.
தாய், என் ஆடை ஆபரணங்கள் எப்படி இருக்கிறது?
ஓ ஆபரணங்கள் எப்படி இருக்கின்றது?
சூரிய பிரகாசம் போல் எப்படி இருக்கிறது?
ஓ எப்படி இருக்குது? ஆ ஜோலி ஜோலிக்குது.
இருக்கிறதா? எல்லாத்தையும் நானும் சொல்லணுமா?
இல்ல உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையா நான் செக் பண்றேன்.
எல்லாத்தையும் நான் தான் சொல்லணுமா? தப்பு சொன்ன அடிப்பீங்கல்ல?
உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையான்னு நான் செக் பண்றேன்.
ஓஹோ, எனக்கு தெரியுதா இல்லையான்னு?
ஆமா அதான் செக் பண்றேன்.
சேபாஸ், எனது அருமை காவலில் வரலையே.
ஆமா சபாஷ். சொல்லுங்க ஜாமா அவர்களே.
பூஞ்சாமனா பூஞ்சாமான் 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 ஏன் ஜாமானா டே பையா டே எஜமான்.
ஆ ஆ எஜமான்.
ஆ அப்படி வரணும்னு சொன்னா ஐம்பத்தாறு ஆண்டு பேரரசர் இளவரசர் நான் தான்.
ஓ வர சொன்னா பேரரசர் இளவரசர். ஆ எப்பேற்பட்டவர்?
அப்படி எப்பேற்பட்டவன் என்னை பார்த்து ஒருவர் சிரித்தால் அது எப்போது சிரித்தவர் யார்?
ஆ சிரித்தால் எப்பொழுது யார்?
என்னை கண்டு சிரித்தார்.
கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலே? கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலே? கூடாத கூடுமா கோவிந்தா கோபாலே? கூடாத கூடுமா கோவிந்தா கோபாலே? கூடுமா கூடாதா கோவிந்தா கோபாலே?
டேய் கேமர்!
ஆ
அப்படி நான் வரணும்னு சொன்னா எனக்கு அண்ணமா தேர்ச்சி.
வரேன்னு சொன்னா ஆ யார் யார் யார்?
சிரித்தால் ஒருவர், சிரித்தவர் யார்? ஐவருக்கு வாழ வந்த திரு வந்தாரி.
ஆ ஆயிரத்தி பாஞ்சாலி.
இந்த தேடி அவன் சிரிச்சுட்டான்.
ஆ திரௌபதி அம்மாங்க.
ஏய் அம்மாவா, நாங்க அப்பா நினைச்சுங்கிறாங்களா?
இல்ல தெய்வம் சொல்லுவாங்க ஊரெல்லாம்.
நான் சொல்றது அப்படியே சொல்லு.
நான் சொல்லிடுவேன் நீங்க சொல்ற மாதிரி.
எப்படியா?
ஆனா எதிர்த்து பேச ஒரே ஒரு ஆள் தாங்கிறான்.
யாரு?
ஏம்பா முத்து, ஏம்பா முத்து,
நான் லூஸ் ஆகிட்டானா?
ஏங்க மகாராஜா கண்ணு தெரியுதா இல்லையா?
என்ன யாரா?
யார் வந்துக்கிட்டியா? யாரு பாரு.
என்ன பண்ண?
ஆ இந்த அக்கா தெரிஞ்சு உனக்கு தெரியல பாத்தீங்களா?
என்ன
எம்ஜிஆர் கத்தி எடுத்து சொல்லிட்டு சொல்லவே தெரியல.
நான் செய்யற என்ன விஷயமா? இப்ப இவனுக்கு உதவி வேற ஒண்ணும் கிடையாது.
பண்ணிடு, அரை இருக்க கூடாது, பண்ணிடு.
போய் யார் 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 அவர்?
நான் யார்? என் சிரித்த ஒருவர் யார்? சிரித்து விட்டார்.
ஆமாம், ஆ சீரழிக்க வேண்டும் என்று என்ன செய்தீர்?
சிரித்தவரை சீரழிக்க வேண்டும் என்று என்ன செய்தேன்? வந்த ரஸ்தாபுரம் செய்த சதியாலோசனை விடுத்தேன் விதுரரை அழைத்து வந்தேன்.
பச்சாபுரம் வந்தீர்கள், ஆலோசனை கூட்டம் செய்தீர்கள். ஆமாம், அஸ்தினாபுரத்திற்கு.
வந்த வாண்டவரை மா விடுத்தேன்.
ஆமாம், ஆ தூது நாடு காடு காட்டு போட்டீங்கோ.
ஆயிரேன் சூது அபரித்தம் ஆரியா போட்டியோம் நாடுங்க. இந்த துரோக சும்மா விட்டேனா?
என்ன பண்ணிக்கோ?
என்ன செய்தேன்?
ஆ ஆ புளிய விட்டு ஆ வீதியும்
என் தம்பி அழைத்தேன், விடுத்தேன். மூத்தர விதியோ இழுத்து வர செய்தேன்.
இழுத்து வர செய்து ஏற்றி ஆ பேய்க்கு மனம் இறங்கும் என்பார்கள்.
மனித மேடை ஏற்றி பெண் என்றால் பெண் என்றால் ஆஹா, எனக்கு இறக்கு இருக்குதா?
உனக்கு கல்லு மண் சாய்ச்ச திரும்பி.
சிரித்தவரை சீர்குலைக்க வேண்டும் என்று வஸ்திரமாக வழங்கிய.
ஆமா ஆமா. ஓ புடவை உண்டு போட்டீங்கோ.
ஆமா,
முடியாதுதான் உன் தம்பி காலை கிளப்பிட்டு வீந்து நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டு
அதான்
ரகசியம் அப்படியே போட்டு மெரிச்சிடணும்.
எது எது ராஜாவுக்கு பெருமை தர விஷயம் சொல்லணும்.
ஆமா ஆமா.
சிறப்படுத்த விஷயம் அப்படியே போட்டீங்கன்னா
மெரிக்கிற ஒருத்தவங்க விஷயத்துல மட்டன்னு நம்போம்.
மறைக்கணும்.
ஆமா.
பிறகு வந்தவர் அவரவால் ஒரு சபதத்தில் சென்று விட்டார்கள்.
ஆ ஆ சபதம் செஞ்சுட்டாங்க. உன்னை நான் கொள்வேன், என்ன நீ கொள்வேன்னு சபதம் பண்ணிக்கிறாங்கோ.
சபை செய்தாலேயே அனைத்தும் பொய்த்து போய் விட்டது.
ஆ எப்படி எப்படி போயிட்டு போய்விட்டது?
எப்படி சொல்கிறீர்கள்?
எப்படி?
சபல பசங்கள் துள்ளல்
ஆ
அந்த சபதத்தை
ஆ.
என்ன பண்ற?
மூமான்
அங்க குச்சி போற மாதிரி இங்க குச்சி போடுப்பாங்களா?
அவ்வளோ ஏளனமா போச்சு பாக்குறேன்.
என்ன அடிக்காதீங்கோ, என்ன அடிக்கிறவங்க அவங்க வாயா சிலுக்கு. அடிக்கிறவங்கள சொன்ன நீங்க தாராளமா மிதிக்கலாம் என்ன.
முத்தாண்டா அவன் வாயா சிலுக்குதா? அப்ப உமாயா யாரா?
எங்க ஆயா தங்க கம்மில டே போடா வாயா.
ராஜா வரன் சொன்னா
ஆமா ராஜா வரடா மட்டில் பாக்குற கண்டுபிடி வச்சுக்கிட்டா.
சிரித்து விட்டார். திருவத்தி சென்று விட்டார் அல்லவா?
ஆ பாண்டவர்கள்
ஆனா சமசீதர்களை பாண்டவர்கள் ஒருவர் சமூகத்தில் நிலைக்கு போறது கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனால் சமூகமே போய்த்து போய்விட்டது.
ஆ போய் எப்படி சொல்றீங்க?
அது எப்படி சொல்றேன்?
எப்படி?
அதிகாலை சபை ஏற்பட்டது.
ஆ ஆமா ஆமா.
அவரது கூட்டம் கூட்டத்திலேயே இருவேறு கருத்துக்கள் பிரதம தெரிவித்தார், மாமா தெரிவித்தார்.
ஆ ஏற்படுத்துனீங்க. ஆ ரெண்டு பேர் தோன்றினேன். பகவான் உயிரோடுக்கிறாங்க. ஆ வந்து செத்து போட்டாங்கன்னு பகவான் இருந்தாலும் உயிரோடுக்கிறாங்க, இல்ல பகவான் உயிரோடுக்கிறாங்க. பகவானால பாண்ட உயிரோடுக்கிறாங்க.
உண்மையிலுமே அம்மா முடிய பொறுத்த
ஐயா நான் கரெக்டா சொல்லுவேன். ஆ
நான் கவனிக்கும் போது தெரியல.
ஆ
அப்படி தாத்தா சொன்ன வந்தா நான் எங்க போயிட்டு வரேன் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா. மயில மகிமையோடு காட்டுக்கு போய் வராருன்னு சொல்ல வர்றாரு.
எங்க போயிட்டு வரேன்?
எங்கே?
பாண்டவர்களை தேடியே தாத்தா தெரிவித்தாரே.
ஆமாம்,
என்ன தாத்தா என்ன சொன்னாருப்பா?
நீ தானே அப்ப தெரிஞ்சு சேர்ல உக்காந்து கேட்டுங்கிறா. என்ன கேள்வி கேட்டா
இப்ப தெரிஞ்சு தாத்தா என்னப்பா சொன்னாரு? பீஷ்மாச்சாரி என்ன சொன்னாங்க? என்ன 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 சொன்ன?
அது அண்ணன் சொன்னாரு என்ன சாவு இல்லைன்னா
ஆ தாத்தா சொன்னாரு, மாமா சொன்னாரு.
அவங்க பணியில நம்பு போட்டுக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது விடு.
அப்படி தாத்தா சொன்ன வந்தா
ஆ ஏதா இந்த கேள்வி இங்க கேட்டு கூடாது. அதை சப்போர்ட் பண்றாங்க பாரு ரெண்டு மூக்குத்திக்கார அம்மா, அவங்கள கேட்டு இருக்கணும். அது பதில் சொன்னா ஒரு மூக்குத்தி அர்த்தம் வந்துட்டு இருப்பானா நான்.
காவல் ஒருவேளை பாண்டவர்களோடு இருந்தால் அஜாதவாச கால கழிக்க காட்டை விட்டு நாட்டுக்கு வர வேண்டும் அல்லவா?
ஆ உயிரோடு இருந்தால் கால கழிக்க நாட்டிற்கு தான். ஆமாம், பார்த்தால் என்ன கொண்டு
அந்நேரத்தை பார்த்தார். மறுபடி ஒற்றலம் என்ன கொண்டு காட்டை எல்லாம் சுற்றி தேடிக்கொண்டு வந்தியா?
காட்டெல்லாம் சுத்தி பார்த்துன்னு வந்தேன், கிடைக்கவில்லை.
ஆனால் பாண்டவன் என் கண்ணுக்கு புலப்படவில்லை அப்படின்னா தாத்தா சொன்னது
ஆமாம். ஆ போய் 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 போய்
தாத்தா சொன்னது பொய், மாமா சொன்னது மெய் என்று கருதி நான் ஏன் வந்திருக்கேன் தெரியுமா?
மெய் என்று கருதி ஏன் வந்திருக்கின்றேன்?
அந்த பத்தாய்
ஏறு கரமலை எவ்வளவு அடிக்கிறா, ஏறே ஓலக்கடா காயா பாரிக்கிறா, ஏறு கரமலை ஏறே ஓலக்கடா காயா பாரிக்கிறா, ஏறே ஓலக்கடா, ஏறே ஓலக்கடா, காஜி ஓலக்கடா காஜி ஓலக்கடா கண்டு வந்தாங்க கொண்டு போகிறேன்.
காயா பொறுக்குதா? காயா பொறுக்குதா? ஐயா நோ, தூங்க கூடாது அவனே சொல்றான். நீ இங்க கேளு, ஒன்லி ஸ்லீப்பிங் நோ.
அப்படி மாமா சன்ன வெயில் கருதி ஏன் வந்திருக்கிறியா?
ஆ ஏன்
பால் பரிந்து ஒன்பதாம் நடப்பையா
பரிந்து பத்தா நாள் காரியம் எந்த புத்திக்கிற கம்யூனிட்டினா செய்வானா அப்படின்னு நான் கேக்குறேன்.
எவனா பண்ணுவானா?
அக்கா கேக்குறாங்க.
ஏண்டா ராஜா எதை பண்ணாலும் நல்லது இல்லை, யோசனை செய்ய மாட்டார்.
ஓ அது நல்லதுதான். ஆ ஏன்
ஏன் பத்து நாட்களுக்குள்ளே காரியம் வைத்தோமே ஆனால்
ஆமா
செத்தாரோ
நாட்டுக்குள்ள வர முடியாது, சொர்க்கம் சொர்க்கத்தை சேர முடியாது,
கவனிச்சு பேசினா போலால் போலாம்.
சொர்க்கம் சொர்க்கம் போக முடியாது.
அந்த நல்ல எண்ணம் எனக்கு.
ஆமா ஆ ஐயோ ஐயோ
கர்நாடி மக்கள் தேவடியா பசங்க செத்தா கூட நல்ல நல்ல ஒருத்தவங்க இருக்கக்கூடாது,
இருக்கக்கூடாது. ஆமா அவ்வளவு நல்ல மனுஷன், நல்ல மனுஷு.
நல்லாவே இருக்கக்கூடாது. ஒருவேளை காரியம் செய்து விட்டமையானால் உயிரோடு இருந்தாலும் காட்டை விட்டு நாட்டுக்கு வர முடியுமா?
ஆமா நாட்டு எல்லை விட்டு எல்லாம் தாண்டக்கூடாது.
காரியம் முடியாம வரலாமாப்பா? செத்தவங்க சமம் வந்தாலும் இப்போ கூட பார்க்கலாம், நிறைய இடத்துல பாக்குறோம்.
ஆமா ஆ ஆமா ஆமா உயிர் வந்துடும்.
போனமா போவாங்க, பழத்தை இறக்குவாங்க, திடீர்னு உயிர் வந்துடும். அவங்க ஊர்ல சேர்க்கிறானுங்களா?
அவன் சுருக்காட்டே கதின்னு கெடுப்பான் பாவம்.
பைத்தியக்காரனோடு சுத்த வேண்டியதுதான்.
ஆமா ஆமா ஆ ஆமா உன் எண்ணத்துல நெருப்பு வாரி கொட்டம் சந்தோஷமா ஏறிட்டோம்.
அது மாதிரி காரணம் கொண்டுதான் நல்ல எண்ணம் எனக்கு.
நல்ல எண்ணம்.
ஏன் இது கொண்டு எதிராளிகள் கொலையாளிகள்
ஆ ஆ கிடையாது கிடையாது,
நாடு கேட்டு வர முடியுமா?
யாரும் வர முடியாது.
எங்களை ரெண்டு பேரும் தவிர
ஆ அத புடிய
தவறா என்னத்த அப்படி பாடி போ, நீ போ.
காவல் யாருன்னா வர முடியுமா?
ஆ யாருமே வர முடியாது.
கை நீட்டி பேச தகுமா?
நீ சொல்லி சொல்லி காமிக்கிற சொல்லி காமிக்கிற அப்படி
நீ என்னடா சொல்லி காட்டுற கம்னாடியா? நீ என்ன சொல்றது?
நான் தான் கேக்குறது.
மகாராஜா ம் என்னடா
மகாராஜா
யார் மேல கை வைக்க கொஞ்சம் யோசிச்சு கை வைங்க.
ஏண்டா எப்பேற்பட்டவன்?
அவர் சாதாரண ஆள் கிடையாது. மகாராஜா எங்க கை வச்சாரு? கால் தானே வச்சாரு.
இதுக்குதான் வாங்க செவுத்தா
நீ ரால் பண்ணும்.
ஒருத்தனை பேச விட மாட்டான் பாரு.
இது லூஸ் அப்படின்ட்டாரு மென்டலு.
அப்படின்னு போதிலும் எதிர் இருக்க முடியுமா?
இருந்த போதிலும் யார் வேற முடியாது.
தலைவரா சந்தோஷம் இவன் கொண்டு ஐம்பத்தாறு ஆட்டைவான்.
சந்தோஷம். ஆ
நான் ஒரு
மெத்தாத மெத்தாத எட்டு மெத்தாத.
ஆ
நான் ஒரு
ஆமா ஆமா ஆமா.
பேரானந்தத்தில் வந்து கொண்டிருக்கிறேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த ஐம்பத்தாறு நாட்டு நீ ஒருவரே ஆள போறீங்களே,
ஆ
ஆமா,
ஒருவேளை நீ செத்துட்டா
நாங்க ரெண்டு பேரும் ஆடுகிறோம்.
ஆண்டுக்கலாமா?
என் தம்பி எதுக்குறானுங்க?
ஆ
என் தம்பி என்ன
உன் தம்பி செத்து போட்டானா அண்ணன் செத்து செத்து
இல்ல இல்ல அவங்க தம்பிகிட்ட வெங்காயம் வெட்ட வாங்கிறாங்க, இல்ல ஊருக்கு தான் இருக்கிறாங்களா?
ஏய், இருந்த போதிலும் அங்க என்ன ஒரே கூச்சலா இருக்கிறது?
ஆ
போ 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 போ, மாடு வர வரைக்கும்.
என்னடா ஒரே கூச்சலு?
ஆ ஐயோ ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஆ ஆமா
உன் பங்காளி காலி பண்றீங்கல்ல, சந்தோஷமா பண்ணா நாட்டு மக்கள் காரி துப்பாங்க மூஞ்சிலே.
ஆமா சந்தோஷமா ஆ பண்றா.
ஒரு பங்காளி காரியம் பண்றான், எப்படி சந்தோஷமா பண்றான் பாருங்க, காலம் பேசுவாங்க.
ஆமா
அதனால தான் காரியம் பண்றது அயதுக்குமா இருக்கணும்னு சொல்லிட்டு நாலு கேள்விகளை உள்ள விட்டுக்கிற ஐயர் சொல்லி.
டேய், அழுபவர்களை
ஆமா ஆ.
ஆ.
அழைத்து வா பார்க்க.